தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay போட்ட திடீர் உத்தரவு, படையெடுத்து சென்ற பெண்கள். விரிவாக பார்ப்போம். நடிகர் vijay அவர்கள் பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கினார். இதனை அடுத்து அவரது முதல் கட்சி மாநாடு விக்கிரவாண்டியில் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அவர் தனது கட்சியை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு வர பல முயற்சிகளை செய்து வருகிறார். 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து களப்பணியை vijay வேகமாக முன்னெடுத்து வருகிறார். அவரது தொண்டர்களும் தமிழக வெற்றிக் கழக வளர்ச்சிக்காக பல பணிகளை செய்து வருகின்றனர். தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்கு பல உத்தரவுகளை வழங்கி வருகிறார் vijay. விஜயின் உத்தரவின்படி தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களும் நிர்வாகிகளும் அந்தந்த மாவட்டங்களில் தீவிரமாக களப்பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது கும்பகோணத்தில் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் செய்த செயல்தான் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கும்பகோணம் மாநகராட்சிக்குட்பட்ட இடங்களில் தூய்மை பணியாளர்கள் தினக்கூலி அடிப்படையில் குப்பைகளை சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த 2 மாதங்களாக சம்பளம் வழங்கவில்லை என கூறி மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களின் குரல்களுக்கு எந்த அதிகாரிகளும் செவிசாய்க்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் கடுப்பான தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை தொடர்ந்தனர். இதையடுத்து அங்கு சென்ற தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட தூய்மை பணியாளர்களிடம் குறைகளை கேட்டறிந்தனர். பின்னர் அவற்றை மனுவாக எழுதி வாங்கிய தமிழக வெற்றிக் கழகத்தினர் தூய்மை பணியாளர்களை ஆட்டோவில் அழைத்து சென்று கோட்டாட்சியரிடம் மனு அளித்தனர். தக்க சமயத்தில் தங்களுக்கு ஆதரவாக வந்து நின்ற தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளுக்கு தூய்மை பணியாளர்கள் நன்றி தெரிவித்தனர். அப்போது அவர்கள் என்றும் மக்கள் நலனுக்காக தமிழக வெற்றிக் கழகம் செயல்படும் என்று கூறினர்.